இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நன்றி சொல்வோம். ஒவ்வொரு அருட்சாதனத்துக்காக நன்றி சொல்வோம். இந்த அருட்சாதனங்களை நிறைவேற்றி தரும் குருக்களை நினைத்து ஜெபிப்போம். அந்த குருக்களுக்கான ஜெபம் நான் சொல்லித்தரேன், எனக்கு பின்னால் சொல்லுங்க. சேர்ந்து ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் குருத்துவத்தின் மேன்மையை அறியவும்,
அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் குருத்துவத்தின் மேன்மையை அறியவும்,
குருக்களின் அருட்பணியினை பாராட்டி ஏற்கவும்,
குருக்களின் அருட்பணியினை பாராட்டி ஏற்கவும்,
குருத்துவத்திற்கான அழைப்பினை ஊக்கப்படுத்தவும்,
குருத்துவத்திற்கான அழைப்பினை ஊக்கப்படுத்தவும் மன்றாடுகிறோம்.
மன்றாடுகிறோம். கிறிஸ்து இயேசு தம் தந்தைக்கு எவ்வாறு பற்றுறுதியாய் இருந்தாரோ
கிறிஸ்து இயேசு தம் தந்தைக்கு எவ்வாறு பற்றுறுதியாய் இருந்தாரோ அவ்வாறே இன்றைய குருக்களும்
அவ்வாறே இன்றைய குருக்களும் உமக்கு பற்றுறுதி கொண்டு வாழ்வார்களாக.
உமக்கு பற்றுறுதி கொண்டு வாழ்வார்களாக.
குருக்களின் பாதுகாவலரான புனித ஜான் மரிய வியானியிடம் விளங்கிய
குருக்களின் பாதுகாவலரான புனித ஜான் மரிய வியானிடம் விளங்கிய ஆழ்ந்த இறை நம்பிக்கை, எளிமை, அர்ப்பணம் ஆகிய பண்புகளை எமது குருக்களுக்கும் தாரும்.
ஆழ்ந்த இறை நம்பிக்கை, எளிமை, அர்ப்பணம் ஆகிய பண்புகளை எமது குருக்களுக்கும் தாரும். தங்களது திருநிலைப்பாட்டு நாளில்
தங்களது திருநிலைப்பாட்டு நாளில் அவர்கள் அளித்த மனத்துறவு, கீழ்ப்படிதல் ஆகிய வாக்குறுதிகளுக்கு இணங்க இயேசுவை பின்பற்றி
அவர்கள் அளித்த மனத்துறவு, கீழ்ப்படிதல் ஆகிய வாக்குறுதிகளுக்கு இணங்க இயேசுவை பின்பற்றி எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ
எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ உதவியருளும்.
உதவியருளும். குருக்கள் தங்கள் இறைவாக்கு பணி, அர்ச்சிப்பு பணி, வழிநடத்தும் பணி ஆகியவற்றின் சவால்களை நன்கு உணர்ந்து வாழ வரம் தாரும்.
குருக்கள் தங்கள் இறைவாக்கு பணி, அர்ச்சிப்பு பணி, வழிநடத்தும் பணி ஆகியவற்றின் சவால்களை நன்கு உணர்ந்து வாழ வரம் தாரும்.
உலகில் உள்ள அனைத்து குருக்களும் தங்கள் அருட்சாதன பணிகளால் மக்களின் ஆன்மீக வாழ்வை மேம்படுத்தவும்,
உலகில் உள்ள அனைத்து குருக்களும் தங்கள் அருட்சாதன பணிகளால் மக்களின் ஆன்மீக வாழ்வை மேம்படுத்தவும்,
சமுதாய சீர்கேடுகளை எதிர்த்து நிற்கவும்
சமுதாய சீர்கேடுகளை எதிர்த்து நிற்கவும் வல்லமை பெறுவார்களாக.
வல்லமை பெறுவார்களாக. குருக்கள் தனிமையிலும் துன்பங்களிலும் வருந்தும்போது அவர்களுக்கு துணையாயிருந்து பாதுகாத்தருளும்.
குருக்கள் தனிமையிலும் துன்பங்களிலும் வருந்தும் போது அவர்களுக்கு துணையாயிருந்து பாதுகாத்திருளும்.
அவர்களை நீர் உமது அன்பில் என்றும் நிலைத்திருக்க செய்து
அவர்களை நீர் உமது அன்பில் என்றும் நிலைத்திருக்க செய்து உமக்கும் மக்களுக்கும் தொண்டாற்ற செய்தருளும்.
உமக்கும் மக்களுக்கும் தொண்டாற்ற செய்தருளும். மேலும் எங்கள் அன்பு அன்னை மரியாள் தம் சிறப்பு பிள்ளைகளாகிய குருக்களை
மேலும் எங்கள் அன்பு அன்னை மரியாள் தம் சிறப்பு பிள்ளைகளாகிய குருக்களை
பாதுகாத்து வழிநடத்துவாராக.
பாதுகாத்து வழிநடத்துவாராக.
என்றென்றும் வாழும் குருவாம்
என்றென்றும் வாழும் குருவாம் உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
ஆமென்.